வணக்கம் நேர்களே, 22ஆம் தேதி 11ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, தைரியம் தேவை. மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். சிற்சில தடைகள் வந்தாலும் சமாளிப்பீர்கள். வாக்குறுதி கொடுப்பதில் நிதானம் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். இடபராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகும். பெரியார் உதவியால் நன்மைகள் உண்டு. தைரியமாக செயலாற்றுங்கள். மிதுன ராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் ஒன்று. எனினும் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். நல்ல நட்புக்கிடையே கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். உங்களை பற்றி வதந்திகள் ஏற்பதற்கான சூழல்கள் தென்படுகிறது. எனவே எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. கடகராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். செல்வாக்கு அதிகரிக்கும். தடைகள் விலகும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். உங்களுக்குள்ள தனிப்பட்ட திறமை வெளிப்படுவதற்கான சூழல் உருவாகும். சிம்மராசி நேர்களே, கவலைகளை மறந்து தைரியமாக செயலாற்றலாம். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல்கள் உண்டு. பெரியர் உதவியால் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த கருத்து முரண்பாடுகள் கலையும். கன்னிராசி நேர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். நீண்ட கால ஆசை நிறைவேறும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. துளாராசி நேர்களே, திட்டமிடல் அவசியம். எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சிற்சில தடைகள் வந்தாலும் சமாளிப்பீர்கள். தைரியத்துடன் செயலாற்றுங்கள். விருச்சிக ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் சற்று நிதானத்துடன் செயலாற்றுங்கள். விட்டுக் கொடுப்பு அவசியம். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். எனினும் வண்டி வாகனம் செல்லும் போது அவதானம் தேவை. தனுசு ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. பெரியோர் உதவியால் மாற்றங்கள் நிகழும். மகர ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஒரு விடயத்தில் 2 தடவைக்கு மேல் முயற்சிகள் எடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். பொறுமை அவசியம். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்களானால் வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கும்பராசி நேர்களே, மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படும். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். எதிர்பாராத மாற்றங்கள் நிகழக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேர்களே, மிக சுறுசுறுப்புடன் செயலாற்றுவீர்கள். மனதைரியம் அதிகரித்து காணப்படும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். மேல் அதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். புதிய முயற்சிக்கு ஏற்ற நல்ல நாள்.